அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் நம்ம முத்திரைகளை பற்றி தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். முத்திரைகள் வந்து கைகளால் செய்யப்படக்கூடிய ஆசனங்கள் சொல்லுவாங்க. இன்னைக்கு என்னன்னா அகோச்சாரி முத்திரை அப்படின்னு ஒரு வித்தியாசமான முத்திரையை பற்றி பார்க்கலாம். இந்த முத்திரைகள் வந்து எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தோம்னா, நம்மளோட உடம்பு வந்து பஞ்சபூதங்கள் ஆகும். ஒவ்வொரு உரலும் ஒவ்வொரு பஞ்சபூதத்தோடு தொடர்புடையது. இப்போ கட்டை உரல் எடுத்துக்கிட்டால் அது வந்து நெருப்பு பூதம், ஆள்காட்டி உரல் வந்து காற்று, இந்த நடு உரல் வந்து ஆகாயம், மோதிர உரல் வந்து நிலம், சுண்டு உரல் வந்து நீர்பூதம். இந்த மாதிரி பஞ்சபூதங்களும் நம்ம உடம்புல ஒன்றிணைந்து செயல்படுது. அந்த பஞ்சபூதத்தை பேலன்ஸாக நம்ம வச்சுக்கிறதுக்கு இந்த முத்திரைகள் வந்து பயன்படுது. சில பேருக்கு வந்து உடம்பு வளையாது, நிமிராது, ரொம்ப ஒபிசிட்டியாக இருப்பாங்க, இல்லை டைம் இல்லாமல் இருப்பாங்க எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு. அவங்களுக்கெல்லாம் அந்த முத்திரைகள் வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. இதில் அகோச்சாரி முத்திரை வந்து நரம்பு மண்டலத்தை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுது. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த நியூரோபதி கண்டிஷன், அதாவது அவங்களுக்கு மரத்து போயிடும். மிக முக்கியமாக இந்த டயபிட்டிஸ் பேஷண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நர்வ் எண்டிங்ஸ் வந்து அரிக்கப்பட்டு அவங்களுக்கு மரத்து போனதால் அவங்க காலில் ஏதாவது அடிபட்டாலும் தெரியாது. ஸோ இந்த மாதிரி கண்டிஷனுக்கெல்லாம் இந்த அகோச்சாரி முத்திரை ரொம்ப ரொம்ப நல்லா வேலை செய்யும். அதே போல் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து என்னென்னா, நம்ம ஒரு விஷயத்த சொன்னால் அவங்க வந்து உள்வாங்கி செய்ய முடியல, அந்த அளவுக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன் மைண்டு, எண்ணம் வந்து அந்த அளவுக்கு சிதறி கிடக்குது. அந்த மனசை வந்து ஒருங்கிணைப்படுத்துறதுக்கும் இந்த அகோச்சாரி முத்திரை நல்லபடியாக வேலை செய்யும். அதே போல் இந்த தவ பயிற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த மூலாதாரம் சக்கரம் தான் ரொம்ப பேசிக். அதை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கும் இந்த அகோச்சாரி முத்திரை ரொம்ப நல்லா வேலை செய்யும். தவம் செய்வதற்கு முன்னாடி மன ஒருமையை கொண்டு வருவதற்கும் இந்த அகோச்சாரி முத்திரை கண்டிப்பாக நம்ம செயல்படும். ஏன்னா தவத்தில் உட்கார்ந்த பிறகு லாஸ்ட்டாக என்ன நடந்ததோ, லாஸ்ட்டாக நடந்த விஷயங்கள் தான் நம்ம தாட் ஃபார்மாக உள்ளே வரும். அப்போது தவம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு அமைதியான நிலையை நம்ம கொண்டு வந்துட்டோம்னா தவம் பண்ணும்போது அந்த அமைதியான நிலையை எப்பவுமே நீடிக்கும். அதுக்கு இந்த அகோச்சாரி முத்திரை ரொம்ப நல்லா வேலை செய்யும். சரி, இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். எப்படின்னா இந்த சின் முத்திரை மடியில் வச்சுக்கணும். இதுதான் சின் முத்திரை. ரெண்டு கண்களும் மூக்கு நுனியை பார்க்குற மாதிரி வைக்கிறது தான் அகோச்சாரி முத்திரை. ரெண்டு கண்களும் மூக்கு நுனியை பார்க்குது. இந்த மாதிரி நம்ம வந்து பார்க்கணும். அகோச்சாரி முத்திரை பண்ணும்போது சில பேருக்கு வந்து கண்ணு வலி இருக்கலாம். கண்ணு வலி வந்துச்சுன்னா மூக்கு நுனியில் பார்க்கும்போது முதல் நேரத்தில் தான், தொடக்க காலத்தில் தான் அப்படி தான் வரும். அதுக்கப்புறம் போக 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 என்ன ஆகுனா அது வந்து உங்களுக்கு ஃபைன் டியூன் ஆகிடும். ஸோ ரெண்டு கண்களும் அந்த மூக்கு நுனியை பார்க்கணும். இப்போ சுவாசம் வந்து நார்மலாக தான் போயிட்டு இருக்கும். மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுறது அதெல்லாம் கிடையாது. சாதாரணமாக வந்து கண்களை இந்த மூக்கு நுனியை பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்படி பார்க்கும்போது அந்த மன ஒருமை அதிகரிக்கும், நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும், மூலாதாரம் சக்கரம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இயங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி பல விதமான நன்மைகள் அகோச்சாரி முத்திரைக்கு உண்டு. இதை வந்து நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரும். ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து பண்ணாதான் இதோட பலனை வந்து முழுசாக நம்மால் அனுபவிக்க முடியும். நன்றி, வணக்கம்.